ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரை செய்ய தெரியும். செய்ய தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக பொருந்தும். இதுக்கு வந்து நம்ம ஒரு சாஸ்பேனில் வந்து ஒரு அரை அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி சூடாகிட்ட பின்னாடி இந்த உருளைக்கிழங்கு நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது மாதிரி நான் நீட்டாக வாக்கில் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கெலாம் நம்ம கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். இது 1/2 கிலோ உருளைக்கிழங்குக்கு மொத்தம் 4 கிழங்கு வந்துச்சுங்க. நல்லா பெரிய கிழங்கா. இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு முக்கால் பாக வேக போதும். நம்ம ஃபுல்லாக ஓவர் குக் பண்ணிட்டோம்னா நம்ம மசாலா போட்டு டாஸ் பண்ண ஒன்னா கிழங்கு வந்து உடஞ்சிரும். ஸோ முக்கால் பாகம் வெந்தால் போதும். ஒரு கரண்டியில் எடுத்து பார்த்துட்டு இப்படி நைஃப் வச்சு கட் பண்ணால் அது நல்லா வந்து கட் ஆயிரும். அதே நேரத்தில் ரொம்ப குழஞ்சிடவும் கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த தண்ணி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஓரமாக எடுத்து வச்சுட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட ஒரு சாஸ்பேனோ பேன் இல்லை கடாய் எது வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதோட வந்து நம்ம வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஃப்ரை ரோஸ்ட்டுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா தாங்க நல்லா முருகலாக நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதோட 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாருமே உருளைக்கிழங்கு ஃப்ரை சாப்பிடுவோம், ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவோம். எல்லாத்துக்குமே நம்ம வீட்டில் வந்து எந்த காய் காலியாகுதோ இல்லையோ உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவோம். அது என்னன்னே தெரில, அது யூனிவர்சல் ஆகிடுச்சு. அதே மாதிரி தான். அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம்னு சொல்லிட்டு தான் இது செஞ்சது இந்த ரெசிபி. அதோட உருளைக்கிழங்கையும் போட்டுட்டு இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம மசாலா பொடிங்கெல்லாம் சேர்த்துக்கலாமா. இப்போ வந்து ஒரு மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. அதோட 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி இருக்கும் இல்லையா, வெறும் மிளகா பொடி, அது சேர்த்துக்கலாம் 1 டீஸ்பூன். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணால் கம்மி பண்ணிக்கோங்க.
அதோட வந்து கரம் மசாலா பொடி வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட 1/2 டீஸ்பூன் சீரக பொடி. சீரகம் வந்து நான் நல்லா வறுத்து அரைச்சிக்கிட்டேன், பொடியாக்கி வச்சுக்கிட்டேன். எல்லா பொரியலுக்கும் போட்டாலும் சூப்பராக இருக்கும். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது முக்கால் பாகத்துக்கு தான் வெந்தனால தான் இது நல்லா மசாலாலாம் சேர்ந்து ஒன்றா வந்து இப்போ 25% ஒன்றா நல்லா வேகணும். இப்போ இதே நம்ம வந்து ஃபுல்லாக வந்து 100% குக் பண்ணி வச்சுருந்தோம்னா மசாலாவோடு சேர்ந்து சேர்ந்து எல்லாம் உடஞ்சி குழஞ்சாப்பில் ஆயிரும். அதனால தான் இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அதோட வந்து லிட் போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் மெதுவாக அப்படி பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடிடலாம். மூடி போட்டுட்டு மூடிட்ட பின்னாடி நடுவில் ஒரு வாட்டி எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்ததில் வந்து செக் பண்ணி பார்த்ததில் உப்பு கொஞ்சம் குறைச்சலாக இருந்துச்சு. ஸோ உப்பையும் பார்த்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் சுவையான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.